வணக்கம் நண்பர்களே. தற்போது தமிழ்நாட்டில் திமுக செய்து வரும் அரசியலை பார்க்கும்போது நாம் ஏதோ பாகிஸ்தானில் இருப்பது போன்ற ஒரு உணர்வுதான் ஏற்படுகிறது. அந்த அளவுக்கு இந்து மதத்தின் சொந்த மண்ணிலேயே இந்த மண்ணுக்கு மரியாதை இல்லாமல் போய்விட்டது. தங்களது வாக்கு வங்கி அரசியலுக்காக திராவிட கட்சிகள் இந்து மதத்தை அழிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார்கள். குறிப்பாக பாசிச திமுகவின் முதலமைச்சரான மு.க.ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக தற்போது இந்துக்களுக்கு எதிராக கடுமையான அரசியலை செய்ய தொடங்கியிருக்கிறார். இஸ்லாமியர்களின் தர்கா பக்கத்தில் தீபம் ஏற்றினால் மத நல்லிணக்கம் பாதிக்கப்படும் என்கிறார்கள். ஆனால் இப்படி சொல்லும் திமுகவினர் ஈவேரா சிலையை வைத்து கடவுளை நம்புறவன் காட்டு மிராண்டி என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். இவர்களின் இந்த செயலால் மத நல்லிணக்கம் பாதிக்கப்படாதா? இப்படி இந்து கோவில் முன்பு ஈவேரா சிலையை வைக்கும் திமுகவினர் இஸ்லாமிய மசூதி முன்பு வைப்பார்களா? இந்துக்கள் என்றால் இளிச்சவாயர்கள் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது thirupparankuntram தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றும் விவகாரம் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. thirupparankuntram கோவில் மலை அருகில் இஸ்லாமிய தர்கா இருப்பதால் அங்கே தீபம் ஏற்றவிட மாட்டோம் என்று திமுக கொக்கரித்து வருகிறது. மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதி g.r.swaminathan தீபம் ஏற்றலாம் இரண்டு முறை ஆணை பிறப்பித்தும் அந்த உத்தரவை நிறைவேற்றாத திமுக அரசு நேற்று உச்ச நீதிமன்றத்தில் இதற்கெதிராக மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார்கள். இதனை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்றும் தலைமை நீதிபதி சூரியகாந்திடம் திமுக வழக்கறிஞர்கள் வலியுறுத்தினார்கள். அதோடு எதிர்மனுதாரர் ராம ரவிக்குமார் நீதிமன்றத்தின் தீர்ப்பை நிறைவேற்றாமல் தமிழ்நாடு அரசு நாடகம் ஆடுவதாக குற்றம் சாட்டினார். இந்நிலையில் உரிய ஆவணத்துடன் மனு தாக்கல் செய்திருந்தால் இரண்டு நாட்களில் விசாரிக்கப்பட்டு தலைமை நீதிபதி சூரியகாந்த் தெரிவித்துள்ளார். இப்படி இரண்டு நாட்கள் தள்ளி போட்டு விட்டதால் திமுக பலத்த அதிர்ச்சி அடைந்துள்ளது. அதுபோன்று thirupparankuntram தீபத்தூணில் தீபம் ஏற்றாமல் நீதிமன்ற உத்தரவை தமிழக அரசு அவமதித்த வழக்கை விசாரிப்பதற்கு மதுரை உயர் நீதிமன்றமும் டிசம்பர் ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறது. இந்த வழக்கை விசாரித்த மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், ராமகிருஷ்ணன் அமர்விடம் தமிழக அரசு வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி தனக்கு வாதிட ஐந்து நிமிடம் அவகாசம் கேட்டார். அதற்கு நீதிபதிகள் யார் வாதத்தையும் இப்போது கேட்க முடியாது, மேல்முறையீடுகளையும் ஒன்றாக சேர்த்து விசாரிக்கிறோம் என்று கூறிவிட்டார்கள். அதையடுத்து காவல்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் தனி நீதிபதி உத்தரவை தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அதற்கு நீதிபதிகள் அனைத்து தரப்பினரையும் கேட்காமல் தடை விதிக்க முடியாது, டிசம்பர் ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைப்பதாக அறிவித்தார். அதையடுத்து நீதிபதிகளிடத்தில் நீதிபதி மற்றும் தீர்ப்பை சிலர் கடுமையான முறையில் விமர்சித்து வருகிறார்கள் என்று வழக்கறிஞர்கள் தெரிவித்தார்கள். அதை கேட்ட அவர்கள், நீதிமன்றத்தின் பொறுமையை யாரும் சோதிக்க வேண்டாம், சமூக வலைதளங்களில் தேவையில்லாமல் விமர்சிக்க கூடாது, thirupparankuntram மலை உச்சியில் தீபம் ஏற்றுவது குறித்த உத்தரவு விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டது.
அதனால் யாராக இருந்தாலும் மனுதாரர் மற்றும் எதிர் மனுதாரர்கள் அனைவருமே நீதிமன்றத்தின் மாண்பை கடைபிடிக்கும் வகையில் பேச வேண்டும். தேவையில்லாமல் யாரும் அவதூறு பேசினால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், ராமகிருஷ்ணன் அமர்வு ஒரு எச்சரிக்கை செய்தியும் வெளியிட்டுள்ளது. இந்த வழக்கு குறித்து நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் நேற்று வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், thirupparankuntram கோவில் தரப்பில் ஆஜரான அரசு வழக்கறிஞர்கள் உணர்வுபூர்வமாக நடந்திருக்க வேண்டும். அந்த வழக்கறிஞர் கூறுவது முற்றிலும் தவறானது. என்னுடைய உத்தரவால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. thirupparankuntram முருகன் கோவிலுக்கு எல்லைக்குட்பட்ட பகுதியில்தான் அந்த தீபத்தூண் உள்ளது. அதில் வருடத்திற்கு ஒரு முறை தீபம் ஏற்றுவதில் யாருக்கு என்ன பிரச்சனை வந்துவிடப் போகிறது? ஏற்றுக்கொள்ளும் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளார்கள். அதனால் அனைத்து மக்களின் உணர்வுகளையும் புரிந்து கொண்டு நீதிமன்றம் சொல்லும் தீர்ப்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதற்குள் யாரும் சுய லாபத்தை தேடக்கூடாது. குறிப்பாக யாராக இருந்தாலும் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். இதை வைத்து தேவையில்லாமல் மத உணர்வுகளை தூண்டி விடுவதாக அரசியல் செய்ய வேண்டாம். இதில் சம்பந்தப்பட்ட இரண்டு தரப்பு மக்களும் அமைதியாகத்தான் இருக்கிறார்கள். அரசியல் கட்சிகள் தான் தங்களது ஆதாயத்திற்காக இதை பூதாகரமாக்குகிறார்கள் என்றும் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் திமுகவுக்கு ஒரு சாட்டியடி கொடுத்துள்ளார். அடுத்த செய்தி, thirupparankuntram மலையே இந்துக்களுக்கு சொந்தமானது, அண்ணாமலை வெளியிட்ட தகவல். thirupparankuntram தீபத்தூண் விவகாரத்தில் திமுக மிகப்பெரிய அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்களின் ஒட்டுமொத்த வாக்குகளையும் திமுக பக்கம் திருப்பிவிட வேண்டும் என்பதற்காக இந்த அரசியலை அவர்கள் முன்னெடுத்துள்ளார்கள். இந்த நிலையில்தான் நேற்று தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை இது குறித்து ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், thirupparankuntram மலையில் சிக்கந்தர் தர்கா இடம்பெற்றுள்ள நெல்லித்தோப்பு படிக்கட்டு ஆகியவைதான் மசூதிக்கு சொந்தமானதாகும். மற்ற இடங்கள் எல்லாமே முருகன் கோவிலுக்கு சொந்தமானவை. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அது தீர்ப்புக்கும் தற்போது நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் கூறிய தீர்ப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. ஆனால் இந்த இரண்டு வழக்குகள் குறித்து அமைச்சர் ரகுபதி பொய்யான தகவலை வெளியிட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தீர்ப்பு கூட மலை உச்சிக்கு தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்றுதான் கூறுகிறது. அதே போல்தான் தற்போதைய தீர்ப்பும் தீபம் ஏற்ற வேண்டும் என்று கூறுகிறது. தற்போதைய வழக்கும் அது மட்டுமின்றி தர்காவும் தீபத்துணும் வெவ்வேறு மலையில் உள்ளனர். அதனால் இந்த இரண்டு வழக்குகளும் வெவ்வேறானது. ஆனால் சட்டத்துறை அமைச்சரோ இரண்டும் ஒரே வழக்கு என்று திசை திருப்ப பார்க்கிறார். அது மட்டுமின்றி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வந்த தீர்ப்பில் கூட தர்காவிலிருந்து ஐம்பது மீட்டர் தள்ளி தீபம் ஏற்றலாம் என்றுதான் விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியோ ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த வழக்கை முடித்துவிட்டதாக கூறுகிறார். இன்றைக்கு இந்த தீப விவகாரத்தில் கொடிபிடித்து வரும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் அன்றைக்கு ராமநாதபுரம் எம்பி இந்த மலையில் சிக்கன் பிரியாணி சாப்பிட்ட போது எங்கே போனார் என்ற கேள்வி எழுப்பியிருக்கும் அண்ணாமலை, இந்த தீபம் ஏற்றுவது தவறு என்று சொன்னால் தர்கா நிர்வாகம்தான் மதுரை உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்திருக்க வேண்டும். தர்காவுக்கு அருகில் இருக்கும் தூணில் தீபம் ஏற்றக்கூடாது என்று எதிர்ப்பு குரல் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் இங்கே பார்த்தால் அவர்கள் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. மாறாக கோவில் சொத்துக்களை பாதுகாக்க வேண்டிய அறநிலையத்துறை செயல் அலுவலர் மேல்முறையீடு செய்திருக்கிறார். அந்த அளவுக்கு திமுக அரசு இவர்களுக்கு அழுத்தம் கொடுத்திருப்பது தெரிய வந்துள்ளது. அது மட்டுமின்றி thirupparankuntram முருகன் மலைக்கு திமுக சிக்கந்தர் மலை என்று பெயரிட்டு ரசித்து வருகிறது. தங்களது திட்டம் ஈடேறவில்லை என்பதால் அங்கு எந்த பாஜகவினரும் செல்லக்கூடாது என்று திமுக அரசு தடை போடுகிறது. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டதோடு ஹெச் ராஜா, நயினார் நாகேந்திரன் ஆகியோரை கைது செய்திருக்கிறது. இது திமுகவின் தவறு என்று சொல்வதை விட அவர்களுக்கு வாக்களித்த இந்து வாக்காளர்களின் தவறு என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால் இனிமேலாவது இந்த திராவிட பயங்கரவாதத்திற்கு இந்து மக்கள் முடிவு கட்ட வேண்டும். ஏமாந்த இந்துக்கள் தங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்ற திமுகவின் கணக்கை இனிமேல் இந்து மக்கள் தப்பு கணக்கு ஆக்க வேண்டும். இந்துக்களுக்கு காலம் காலமாக திமுக இழைத்து வரும் துரோகத்துக்கு எதிராக அனைவரும் ஒன்றுபட்டு வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அவர்களுக்கு சரியான தீர்ப்பு அளிக்க வேண்டும் என்றும் அண்ணாமலை ஒரு ஆவேச அறிக்கை வெளியிட்டுள்ளார்.